ஹாய், நான் லதா கிருஷ்ணன். இன்றைய விழிப்புணர்வு பதிவில் நடைப்பயிற்சி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கு சின்ன சின்ன குழந்தைங்க கூட பார்த்திங்கன்னா வெளியே விளையாடுறது கூட கிடையாது. ஒரு கடைக்கு போகணுன்னாலும் ஒரு டூ வீலர் தான் தேடுறாங்க. ஸ்கூலுக்கு போகிறதுனாலும் பக்கத்துலேயே இருந்தாலும் வேனில் தான் போகிறாங்க. அதாவது நடக்கவே மறந்துட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது நடந்தால் என்ன பலன் அப்படின்னா, நன்மை என்னென்னா உடல் ஆரோக்கியம். தினமும் நடந்தால் இதயம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரத்த ஓட்டம் சீராகவும் இருக்கும். அதே போல் எடை வந்து கண்ட்ரோலில் இருக்கும், கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும். அதே போல் மன அமைதி, தசை வலிமை இதெல்லாம் ஏற்படும். இரண்டாவது சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் இருக்கும். இது போல் காலை இரவு இரண்டு வேளையும் walking பண்ணோன்னா நல்ல தூக்கம் வரும். அதே போல் லங்ஸ் சுவாசத்திறன் வந்து அதிகரிக்கும். அது இல்லாமல் இந்த இயற்கையோட ஒரு தொடர்பு, வீட்டுக்குள்ளேயே நடக்காமல் வீட்டில் ஒரு மிஷின் வாங்கி போட்டு வீட்டிலேயே நடக்காமல் வெளியே போய் நல்லா கையை வீசி நடக்கணும். அப்போது அந்த காலை சூரியன் அதில் இருக்க விட்டமின் டியும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. அது சிறியவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் சைக்கிளில் போகிறதும் குறைஞ்சிருச்சு. அதே போல் டூ வீலரில் வந்து போகிறது அதிகரிச்சிருச்சு. பக்கத்தில் இருக்க கடைக்கு கூட யாரும் நடந்து போகிறதுக்கு விரும்புறதில்ல. அப்படி இருக்கிறதுனால நம்ம நடைப்பயிற்சி டோட்டலாக குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சில பல வருடங்களுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதாலும் சரி, 2-3 கிலோமீட்டர்னாலும் நடந்து தான் குழந்தைங்க போவாங்க. அதே போல் பெரியவர்களும் வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. அதுவும் கொரோனாக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஃபோனோடு தான் வந்து விளையாடுறது. ஃபோனில் தான் வந்து ஒரு 2 ஹவர்ஸாக இருக்கட்டும், 3 ஹவர்ஸாக இருக்கட்டும், அந்த ஃபோனில் தான் விளையாட்டு. வெளியே வந்து விளையாடுற பழக்கம் கூட குழந்தைங்களுக்கு மறந்து போச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து பெற்றோர்கள் தான் வந்து அவங்கக்கிட்ட நல்லபடியாக எடுத்து சொல்லி ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.